மலையாள நடிகர் நிவின் பாலி அவர் மேலே வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு பதியப்பட்டிருக்குது. இப்போ வந்து கேரளாவில் ஹேமா கமிஷன் ரிப்போர்ட் அது வந்து பரபரப்பாக போயின்னு இருக்கிற சூழ்நிலையில் அங்கே சில நடிகைங்க வந்து பாலியல் வன்கொடுமை புகார்களை போலீஸ்க்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் இயக்குனர் ரஞ்சித்து, சித்திக் இவங்கெல்லாம் மேலே புகார் வந்திருக்குது, கேஸ் ஃபைல் செய்யப்பட்டிருக்குது. இந்த சூழ்நிலையில் ஒரு பெண்மணி எர்ணாகுளத்தில் மலையாள நடிகர் நிவின் பாலி அவர் மேலே வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு கொடுத்துருக்குறாங்க, புகார் கொடுத்துருக்குறாங்க, வழக்கு பதியப்பட்டிருக்குது. அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, திரைப்படத்தில் வாய்ப்பு தருவதாக கூறி நிவின் பாலி அவர் வந்து அந்த பெண்மணியை துபாய்க்கு அழைத்து சென்று நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டைமில் வந்து பாலியல் வன்கொடுமை நடத்தப்பட்டதாக இவங்க வந்து புகாரில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் ஒரு அஞ்சு பேர் மீது வழக்கு பதியறதுக்கு முன்னாடி இவங்க வந்து முதல் கட்ட விசாரணை நடத்தி போலீஸ் வந்து வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. இதில் ஆறாவது குற்றவாளியாக நடிகர் நிவின் பாலி அவர் வந்து குற்றவாளியாக கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நிவின் பாலி அவர் வந்து இந்த பிரேமம் படத்தெல்லாம் நடித்து தமிழ்நாட்டிலலாம் கூட ரொம்ப ஃபேமஸாக இருந்தவர். இப்போது நிவின் பாலி அவர் வந்து இந்த குற்றச்சாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் வந்து ஒரு விளக்கத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட போஸ்ட் போட்டு விளக்கத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அதை பற்றி அவர் எதிர்ப்பு தெரிவித்து பேசியிருக்கிறாரு. அது என்ன விஷயம்னா,
நான் ஒரு பெண்ணை துஷ்பிரயோகம் செய்ததாக ஒரு தவறான செய்தியை நான் கண்டேன். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்பதை அறிந்து கொள்ளவும். இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதை நிரூபிக்க எந்த எல்லைக்கும் செல்ல நான் உறுதியாக இருக்கிறேன். மேலும் குற்றத்திற்கு பொறுப்பானவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பேன். உங்கள் அக்கறைகளுக்கு நன்றி. மீதமுள்ளவை சட்டப்படி கையாளப்படும் அப்படின்னு அவர் போஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது இந்த குற்றச்சாட்டை நிராகரித்து அவர் இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறாரு, பதில் சொல்லியிருக்கிறாரு.
இப்போது மலையாள சினிமாவில் ஒவ்வொன்றா இது மாதிரி பூதாகரமாக நாளுக்கு நாள் கிளம்பின்னு இருக்குதுன்னே சொல்லலாம். Okay viewers, bye bye, see you again.